விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஆர்வம் இருந்தால் எந்த துறையிலும் வெற்றி பெற முடியும் என மாவட்ட ஆட்சியர் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் பேச்சு. அரியலூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு 10,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கான நபர்களை தேர்வு செய்தனர். முகாமில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வேலை தேடும் இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் கலந்து கொண்ட பல்வேறு நிறுவனங்களில் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு பணிக்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, படித்து முடித்த இளைஞர்கள் தங்களது தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தனியார் துறை வேலைவாய்ப்பில் தமது தகுதியை கொண்டு எந்த உயர்ந்த இடத்திற்கும் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு தடை எதுவும் இல்லை. படித்த இளைஞர்கள் விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஆர்வம் இருந்தால் தமக்கான திறனை வளர்த்து கொள்ள முடியும். எனவே இளைஞர்கள் அரசு வேலை என்பதை மட்டும் எதிர்பார்க்காமல் தனியார் துறையில் கிடைக்கும் வேலைகளையும் பயன்படுத்தி வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என கூறினார்.
அந்நிய முதலீடுகளை நாம் ஈர்த்துள்ளோம். அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பது என்பது நமக்கு வேலை வாய்ப்பை, உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் நல்ல ஒரு பல்வேறு நிலையிலான வேலைகள் எல்லாம் கிடைக்கும். நம்ம வந்துட்டு படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா உடனடியாக வந்து வேற ஏதாவது வேலை கிடைக்கும், நம்மளுடைய தரத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். தனியார் துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய உழைப்பு இருக்குது அப்படின்னா உயர்வு எந்த இடத்துக்கு வேணாலும் செல்லலாம். அதுக்கான தடை எதுவும் இல்லை. அதுக்கு ஒரு சீலிங் லிமிட்டே கிடையாது. நீங்க படிக்கிறோம் அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஆர்வம், இந்த மூணு வேணும். விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஒரு ஆர்வம் இருக்கணும். அது இருந்ததுனாவே உங்களுக்கு திறமை தானாகவே நீங்க வளர்த்துக்குவீங்க.
இதில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.